வணக்கம். நாம் தமிழர் கட்சி சார்பில் பார்த்தோமேனால் நூத்தி ஐம்பது தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் வேட்பாளரை நிறுத்துவதில் உறுதியாக இருக்கிறோம் என தற்பொழுது சீமான் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இன்று காலை தனியார் பத்திரிகைக்கு அளித்த பேட்டியில் பார்த்தோமேனால் சீமான் மற்றும் விஜய் அவர்கள் வந்து ஒன்றிணைய வேண்டும், திமுக அரசிற்கு எதிரான ஒருவரும் வந்து ஒன்றிணைய வேண்டும் என்றும் தற்பொழுது அவர் அழைப்பு விடுத்திருந்தனர். அரசியலில் யாரும் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை என்று சொல்வார்கள். அதுபோன்று மக்கள் பிரச்சனையில் ஆளுங்கட்சியுடன் மோதும் அரசியல் கட்சிகள் கூட தேர்தல் நேரத்தில் எல்லாவற்றையும் மறந்துவிட்டு அவர்களுடன் கூட்டணி அமைத்துக் கொள்வார்கள். இதற்கு கடந்த கால தேர்தல்களில் அமைந்த கூட்டணிகளே சாட்சி. தமிழ்நாட்டில் இன்றைக்கும் திமுகவும் பாஜகவும் எதிரும் புதிருமான கட்சிகள். ஆனால் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு நடந்த சட்டப்பேரவை தேர்தலில் இந்த இரண்டு கட்சிகளும் கூட்டணி அமைத்திருந்தன. அதே போலதான் இன்றைக்கு திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகளும் அப்போது அதிமுக கூட்டணியில் இருந்தன. இதே போன்றுதான் தற்பொழுது அஇஅதிமுகவின் தலைவர் பார்த்தோமேனால் விஜய் மற்றும் சீமான் உள்ளிட்ட இருவருக்கும் அழைப்பு விடுத்திருந்தார். தற்பொழுது தவெக வந்து பாஜக அங்கம் வகிக்கக்கூடிய கூட்டணியில் அங்கம் வகிக்காது என கூறப்படக்கூடிய நிலையில் சீமான் அவர்களும் தற்பொழுது தனித்து போட்டியிடுவதில் உறுதியாக இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே நூற்றி ஐம்பது தொகுதிகளுக்கு வேட்பாளர்களை வந்து அறிவித்து விட்டோம். மீதம் இருக்கக்கூடிய தொகுதிகளுக்கும் வேட்பாளர்களை அறிவித்து விரைவில் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்வது உறுதி என தெரிவித்திருக்கிறார். இதனால் அஇஅதிமுகவின் அழைப்பை தவெக, சீமான் உள்ளிட்ட இருவரும் தற்பொழுது புறக்கணித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. மீண்டும் வந்து இவர்கள் பேச்சுவார்த்தை நடத்துவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் சீமான் அவர்கள் தனித்து போட்டியிடுவதில் உறுதியாக இருக்கிறார்.